அனைவருக்கும் வணக்கம் நான் இந்த வீடியோவில் வாக்கியங்களை பிரெஞ்சிலும் தமிழிலும் முழுத்தரவிருக்கிறேன் என்னோடு நீங்களும் சேர்ந்து இவற்றை கதைத்து பழகுங்கள் சொன்னா இருத்தல் ஒரு மீனிங்கை கொடுக்கும் முதலாவதாக ஜுஸ்வி நான் இருக்கிறேன் சுக இனமாக இருக்கிறேன் சொல்லி பாருங்கள் சு மகிழ்ச்சியாக இருக்கிறாய் ஜூஸ்விட வர்றது Je suis désolé d'arriver en retard. Non, de que Ce garçon est très intelligent. Ce garçon est très intelligent. Et en raison le verbe être. Il n'a pas eu de toi et ton copain vous êtes trop bavard bavard என்றது அரட்டை அடிக்கிறதுங்கறது குறிக்கும் இதுல toi et ton copainன்றது நீயும் உன் நண்பனும் நீயும் உனது நண்பனும் நிறைய கதைக்கிறீர்கள் vous êtes dans la même classe vous êtes dans la même classe நீங்கள் ஒரே வகுப்பில் இருக்கிறீர்கள் Il est un bon joueur de tennis. Il est un bon joueur de tennis. Avant tennis, playant un Nous sommes dans le jardin. Nous sommes dans le jardin. Nangal

Julie est en Italie pendant 15 jours. C'est un basique que c'est un basique. Julie est en Italie pendant 15 jours. Julie, pardonnez Nous sommes contents pour avoir des nouvelles. Nous sommes contents pour avoir des nouvelles. Non, je de que Je suis étudiant. Je suis, suis Aujourd'hui le collège est fermé parce que les professeurs sont entre crève. Aujourd'hui le collège était fermé, parce que les professeurs sont entre crèves. இன்று காலேஜ் பூட்டப்பட்டுள்ளது ஏனென்றால் போதன ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த பதினைஞ்சு எத்துகின்ற வாக்கியங்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் நினைக்கிறேன் இதனை திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து கதைத்து பழகுங்கள் உங்களுக்கு இலகுவாக பிரெஞ்சு மொழியில் உரையாடுவதற்கு வசதியாக இருக்கும் நன்றி